கோவையில் ஒகினாவா கோஜு ரியோ கராத்தே சர்வதேச பயிற்சி முகாம் கெங்கோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து நடைபெற்றது. கோவையில் சர்வதேச அளவில் நடைபெற்ற பிரத்யேக ஒகினாவா கோஜு கராத்தே பயிற்சி முகாமில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சர்வதேச அளவில் பிரபலமான பாரம்பரிய தற்காப்பு கலையான ஒகினாவா கோஜு ரியோ கராத்தே முக்கிய பாணியாக கருதப்படுவதுடன் உலகம் முழுவதும் ஆர்வமுடன் பலர் பயிற்சி எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இந்தியாவில் மும்பை, தெலுங்கானா, ஜார்க்கண்ட் போன்ற முக்கிய நகரங்களில் சர்வதேச கராத்தே பயிற்சியாளர்கள் ஒகினாவா கலை கராத்தே பயிற்சி அளித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக நான்காவது நகரமாக கோவையில் சர்வதேச ஒகினாவா கோஜு கராத்தே பயிற்சி முகாம் கெங்கோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து செட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழாவில் சர்வதேச அளவில் பிரபலமான கராத்தே பயிற்சியாளர்கள் பெல்ஜியம் நாட்டில் இருந்து வந்து பயிற்சி எடுத்தனர். இதில் 5 வயது முதல் கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர்கள் வரை இந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்டனர். இது குறித்து கராத்தே பயிற்சியாளர்கள் பிரமோஸ், பார்த்திபன் மற்றும் ராஜேஷ் ஆகியோர் கூறுகையில், 2 நாட்கள் நடைபெறும் இந்த முகாமில் பெல்ஜியம் நாட்டிலிருந்து சர்வதேச பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டு கட்டா மற்றும் குமித்தே சண்டை குறித்து பிரத்யேக நுணுக்கங்களை மாணவ மாணவிகளுக்கு எடுத்து கூறி பயிற்சி வழங்க உள்ளதாக தெரிவித்தனர். குறிப்பாக ஆயுதங்கள் இல்லாமல் தங்களை தற்காத்துக் கொள்வதில் இந்த கலை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் பெண்கள் தற்போது இந்த பயிற்சிகளை ஆர்வமுடன் கற்று வருவதாக தெரிவித்தனர். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கராத்தே கலையின் கட்டா மற்றும் குமித்தே குறித்து கூடுதல் தகவல்களை தெரிந்து கொண்டனர்.
International Okinawa Goju Karate Do Organisation and Kenko Martial Arts Academy சார்பாக பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாள் international seminar. Sho Peter Hans sensei, Belgium 10th black belt, is a founder and technical director IOGKO and World Goju Federation treasurer. அவர் தான் வந்து இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னலில் செமினார் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கராட்டேவோட செமினார் எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு 2 நாள் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி ஸ்கூல் இன்னைக்கு செமினார் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இடத்துல வந்து நீங்கள் செமினார்ஸ் கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, தென் கர்நாடகா, தென் மும்பை, ஜார்க்கண்ட், தென் தெலுங்கானா. ஸோ இந்த மாதிரி அஞ்சு இடத்துல வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து அவங்களுடைய ஃபோர்த்து செமினார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில். ஸோ அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் லாஸ்ட்டில் அவங்க திரும்பி பெல்ஜியம் போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கென்கோ மார்ஷியல் அகாடமியுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 100க்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸும், பட் கேரளா அங்கே.